ரோகிணிக்கு சீக்கிரமே செருப்படி கிடைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணி பண்ற தப்புக்கெல்லாம் சீக்கிரமே செருப்படி கிடைக்கப்போது, அதை நம்ம பார்க்க தான் போறோம். சரிங்க, இன்னைக்கு எபிசோட்ல எதோட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி வந்து ரொம்ப தலைவலியில வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ மனோஜ் கேட்கிறாரு, என்ன ரோஹிணி ரொம்ப தலைவலிக்குதா, ஏன் தலைவலிக்கிற மாதிரி ஆக்டிங் கொடுக்குற அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா மனோஜ் நிஜமாவே எனக்கு ரொம்ப தலைவலிக்குது அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்றாங்க. சரி தைலம் தேய்க்கலாம்ல அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்ல, இல்ல மனோஜ் இருக்கட்டும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்றாங்க. ரோஹிணி உனக்கு தலை ரொம்ப வலிக்குது பாரு, இரு நான் போய் தலையை எடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி போய் தைலத்தை எடுக்கிறதுக்காக போறாரு. தைலம் அங்க தேடுறாரு, கிடைக்கல. அந்நேரம் விஜய் அதை பாக்குறாங்க. என்னடா என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, ஏம்மா தைலம் எங்கம்மா இருந்துச்சு, எங்க காணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, தைலம்மா எதுக்குடா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லம்மா ரோஹிணிக்கு ரொம்ப தலைவலிக்குது, ஸோ அதனால தைலம் வேணும், நான் அவளுக்கு தேய்ச்சி விட போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுதான் சொன்னாங்க. விஜயாவுக்கு அப்படியே மண்டை சூடாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். விஜயா உடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, என்னது தலைவலிக்கு தைலம் வேணுமா, யாருக்கு தைலம் வேணும், எதுக்கு தைலம் வேணும், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஏன் அவளுக்கு வந்து கை இல்லையா, அவளே எடுத்து வந்து தேய்ச்சிக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. பெரிய பிரச்சனை பண்றாங்க, எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரே கத்தி கூப்பாடு. உடனே ரோகிணியை கூப்பிடுறாங்க, ரோகிணி இங்க வா அப்படின்ற மாதிரி கூப்பிட ரோகிணி போய் நிக்கிறாங்க. என்ன ரோகிணி நீ அவ்வளவு பெரிய ஆளாயிட்டியா, நீ அவ்வளவு பெரிய திமிரா அப்படின்ற மாதிரி கேட்க, என்னத்த என்னாச்சு அப்படின்ற மாதிரி ரோகிணி கேட்க, இவனை நீ தைலத்தை எடுத்துட்டு வர சொன்னாமே, ஏன் உனக்கு கை இல்லையா, நீ ஏன் எடுத்துக்க மாட்டியா, நீ எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன அவ்வளவு கஷ்டம், அப்படி என்ன செய்யுது அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோகிணி வந்து இல்லத்த நானா எடுத்துக்கிறேன்னு தான் சொன்னேன், ஆனா இவன் தான் கேட்கல, மனோஜ் தான் வந்து அவரா எடுக்க போனாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனா எடுக்க போனா நீ விட்டுருவியா, நீ விட்டுருப்படி, நீ விட்டுருப்ப, உனக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி வழக்கம் போல ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி ரொம்பவே கோவமா ரூம்குள்ள போக, அப்போ மனோஜ் கிட்ட சொல்ல சொல்றாங்க, மனோஜ் நீ தானே மனோஜ் இந்த விஷயத்த பண்ண, சொல்லு நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜ் வந்து எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்க, நம்ம ரோஹிணி அப்செட்ல உள்ள போயிடுறாங்க. ஐயோ இவ வேற கோச்சிட்டு போறாளே அப்படின்ற மாதிரி சொல்லி ரூமுக்குள்ள போக, ரூமுக்குள்ள போனோடனே மனோஜ் சும்மா விட்டு திருப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் உங்ககிட்ட கேட்டேனா, எனக்கு தானே தலைவலிக்குது, நான் பாத்துக்கிறேன்னு தானே சொன்னேன், நீ எதுக்கு தேவையில்லாம இந்த வேலை பாக்குற, இப்ப ஒன்னால பாரு அவங்க என்ன கத்துறாங்க, நீ பாத்துக்கிட்டு பேசாம இருக்க, நீ வந்து சண்டை போட்டாலும் பிரச்சனை கிடையாது, அவளை நான் தான் எடுத்துட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை கிடையாது, ஆனா நீ என்ன பண்ற அப்படின்னா அமைதியா நடக்கிற விஷயத்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மனோஜ், இதுதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அவங்க தரப்பு நியாயத்தை சொல்ல, மனோஜ் வந்து அதை பெருசாவே எடுத்துக்கல. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு, ஆனா அவங்க அம்மாவை எதிர்த்து எந்த ஒரு விஷயமும் செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல மனோஜ் ரொம்ப தெளிவா இருக்காரு. ஏன்னா இப்போதைக்கு அவருக்கு அம்மா தான் முக்கியம்ன்றதுனால அம்மாவை எதிர்த்து மட்டும் எந்த விஷயம் நான் செய்ய மாட்டேன், மற்றபடி நீ என்ன விஷயம் சொன்னாலும் நான் செய்வேன், அம்மாவை மட்டும் எதிர்த்து என்ன பேச சொல்லாத, செய்ய சொல்லாத அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காரு நம்ம மனோஜ். சரி, இப்போ ரோஹிணி நல்லா திட்டிட்டு அவங்க வச்சிடுறாங்க, இங்க பாரு இதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, உன்னை குன்று ஒழுங்கு மரியாதை உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூங்க போயிடுறாங்க. அண்ட் அப்படியே விடியுது. விடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை தான் கட்டுறாங்க. அங்கே ஒரு பஞ்சாயத்து, அதாவது நம்ம சுதா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 4 அடியாட்களை அனுப்பி அந்த ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 4 அடியாட்களை அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்க 4 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்து என்னம்மா இங்கே யாருமா ஆர்டர் எடுக்கிறவங்க வந்து கேளுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்களுக்கு சிக்கன் வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க ஓகே அப்படின்னு சொல்லி ஆர்டர் எடுக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பீர் பாட்டில் எடுத்து மேலே வைக்கிறாங்க. ஸோ பீர் பாட்டில் எடுத்து மேலே வைக்கும் அவங்க கேட்குறாங்க, நீத்து எங்கே என்ன பண்ணுறீங்க, இது வந்து ஹோம்லி ரெஸ்டாரண்ட்டு, நீங்கள் இங்கே இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நீத்து சொல்கிறாங்க. நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், இப்படி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனை, நாங்களும் பப்ளிக் தான், எங்களுக்கும் குடும்பம் இருக்குதுமா, நாங்கள் என்ன குடும்பம் இல்லாமையா இருக்கோம், நாங்கள் அப்படி தான் பண்ண போகிறோம், போய் ஆர்டர் நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நீத்து கிட்ட ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க. உனக்கு வந்து கிளாமர் டான்ஸ் ஆட தெரியுமா, உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா அப்படின்ற மாதிரி பேச நீத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நேராக ரவிட்ட போய் சொல்கிறாங்க, ரவி ரவி அங்கே பாருங்க 4 குண்டைங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வந்து என்னன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ரவியும் வர்றாரு. டே யாரா நீங்கள், இது வந்து குடும்ப ரெஸ்டாரண்ட்ரா, இங்கே இப்படி பண்ணாதீங்கடா அப்படின்ற மாதிரி ரவி சொல்கிறாரு. அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நாங்களும் ஃபேமிலி தான், இதில் உனக்கு என்ன பிரச்சனை, நீ என்ன பெரிய ஹீரோவா தட்டி கேட்கறதுக்காக வந்திருக்கியாக்கும், ஓ இங்கே பாடுறா ஹீரோ வந்திருக்காரா தட்டி கேட்கறதுக்கு, நம்மளை தட்டி கேட்க ஹீரோ வந்திருக்காராண்டா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அப்போ ரவி வந்து நீத்து நம்ம வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவோம் நீத்து, இது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க போலீஸ்க்கு தானே ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணு, வரட்டும் போலீஸா நாங்களாம் பார்த்துருவோம் ஒரு கை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, உடனே ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற 4-5 பேர் எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது, நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீத்து சொல்றாங்க, ரவி வேணா ரவி, இங்கே பாருங்க நம்ம ரெஸ்டாரண்ட்லேருந்து ஆட்கள் தான் போறாங்க, இது நமக்கு தான் பிரச்சனை போல தெரியுது, ஸோ அதனால இது வேணாம், நம்ம வேற மாதிரி டீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இருங்க நீத்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு நம்ம ரவி ஃபோன் பண்றாரு. முத்து ஃபோன் எடுக்கிறாரு. என்னடா சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, நீ உடனே கிளம்பி ரெஸ்டாரண்ட்டுக்கு வாடா, ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து என்ன ஏதுன்னுலாம் கேட்கல, நீ ஃபோனை வை நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து ஃபோனை வச்சுட்டாரு. ஸோ வச்சுட்டு நேரம் இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிட்டாரு. அப்போ இவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு யாருக்கோ ஃபோன் பண்ணியிருக்கான் போல, அவன் பெரிய என்ன ரவுடியா, ஏன்னா அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறான், நம்மளை வந்து அவன் மிரட்ட போறானா, எவன்டா அது அப்படின்ற மாதிரி வரட்டும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவரும் ரவி மாதிரி தான் சொல்றாரு, டே அவன் வர்றதுக்குள்ள ஓடி போயிருங்கடா, சொன்னா கேளுங்க, வந்தா அடிச்சு போடுவான் அப்படின்ற மாதிரி சொல்ல, வரட்டும்டா எவன் வர்றான் அப்படின்றத நாங்கள் பார்த்துக்கிறோம்டா, எவனா இருந்தாலும் வெட்டுவோம், எவனா இருந்தாலும் குத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க பஞ்ச டைலாக் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நீ வரட்டும், அவன் வந்ததுக்கப்புறம் தெரியும் அவன் யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம முத்துவுக்காக. அடுத்த கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா முத்து கெத்தா வர்றாரு. டே முத்துடா, அண்ணே முத்துனே இது அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே சிட்டியோட கையாளுக்குதான் அப்படின்றதுனால ஓகே ரைட்டு இவன் யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல்ல கை கேட்குறான், அண்ணே இவன் முத்துனே அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்துனா என்ன பெரிய ஆளா, நம்மளால சிட்டியோட ஆட்கள்ரா அப்படின்ற மாதிரி கெத்தா சொல்ல, ஏனே அந்த சிட்டியவே பட்டு பொழந்தவனே இவன் வேணானே, நம்ம இங்க இருக்க வேணாம் ஓடிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ சிட்டியவே அடிச்சிட்டானா நான் அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க நீ என்ன அடிச்சிருவியா, எங்க அடிப்பாப்போம் அடிப்போம் அப்போம் அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்டே இவங்க சொல்ல, முத்து பொலார்னு ஒரு ஆறா வைக்கிறாரு. அப்படியே அவங்களுக்கு தலையே சுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னடா புசுக்குன்னு அடிச்சிட்டான், இவன் அடிக்கிறத பார்த்து அந்த 2 பேரும் ஓடி போயிட்டாங்க, ஆத்தி ஆள விடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இவன் வந்து வசமா சிக்கிட்டான். ஸோ இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா முத்து சப்பு சப்புன்னு அடிச்சு கையை பின்னாடி முறுக்கி உண்மையை சொல்லி யார் சொல்லி இந்த விஷயத்தை நீ செஞ்ச அப்படின்ற மாதிரி கேட்க, இவனுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, ஏன்னா இப்போ சொல்லி தான் ஆகணும். அப்போ அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரியாதுங்க, நான் பணம் வாங்கிட்டு தான் நான் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, என்னது பணம் வாங்கிட்டு செஞ்சியா, யாரு உனக்கு பணம் கொடுத்தா இந்த வேலையை செய்ய அப்படின்ற மாதிரி சொல்ல, வேற யாரு, அந்த கேரளா அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, கேரளா அம்மாவா, யாருப்பா கேரளா அம்மா அப்படின்ற ஒரு டாக் வருது. அம்மா யார் கேரளா அம்மா, நமக்கு யாரும் தெரியுமா, உனக்கு யாரும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, வேற யாரும் கிடையாது, இவங்களோட மாமியார் தான் அப்படின்ற மாதிரி நம்ம ரவியை பார்த்து சொல்லிட்டாரு. என்னது ரவியோட மாமியாரா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ பிரச்சனை கொஞ்சம் பெருசாகுது அப்படின்றத நீத்து புரிஞ்சுக்கிறாங்க. நீத்து வந்து அப்செட்டாக அவங்க போயிட்டாங்க உள்ள ரூம்குள்ளே. அப்போது முத்துவும் பின்னாடியே போறாரு அண்ட் ரவியும் பின்னாடி போறாரு. நீத்து இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்றது எனக்கும் தெரியாது நீத்து, நான் வந்து என்ன ஏதுன்னு பேசுகிறேன் விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா சுருதி வந்து சொல்லிட்டு போனாங்க, ரவியை வந்து எப்படி இங்கே வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நான் ரவி நான் வர வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு போனாங்க இல்லையா, அதனாலேயே இவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்குது. ஓகே ஏதாவது மறுபடியும் பிரச்சனை பண்ணி ரவியை கூட்டிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த பயம் இருக்க தானே செய்யும். அவங்க இப்போ தான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ தான் இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பயம் கலக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ அவங்க உடனே வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஓகே மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. அப்போது நம்ம ரவிட்ட கேட்குறாங்க, ரவி என்ன ரவி உங்கள் வீட்டிலேருந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீத்து இங்கே பாருங்க, நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு போக மாட்டேன் சரியா, எனக்கா தோணுனா மட்டும்தான் நான் போவேன், மற்றபடி நீங்கள் வெளியே துரத்துனா தான் போவேனே தவிர்த்து மற்றபடி எனக்கு இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நான் இங்கே தான் வேலை செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. பட் அவர் தெளிவாக சொன்னாலும் இவங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, என்னடா அது இப்படி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீன் அப்படியே கட் பண்ணீங்கன்னா நேராக ரவி வீட்டுக்கு போறாரு. வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஏய் சுருதி ஏய் சுருதி அப்படின்னு சொல்லிட்டு சுருதியை கூப்பிட்டுக்கிட்டே போய் சுருதி கூட சண்டை போறாரு. ஏன் இப்படி பண்றாங்க உங்க அம்மா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்க அம்மாவுக்கு என்ன திமிரா, உங்க அம்மாவுக்கு என்ன மூளை உள்ள கிளம்பி போச்சா அப்படின்ற மாதிரி ரவி கேட்க, எனக்கு எப்படா தெரியும் அப்படின்ற மாதிரி சிம்பிளா ஒரே பதிலில் முடிக்கிறாங்க. அண்ட் உங்க அம்மா என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ண வேலை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சுருதி கிட்ட நம்ம ரவி சொல்ல, ஓ அப்படியா, நீ எதுக்கு என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க, எதுனா உன்னை அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே, அவங்களும் உனக்கு மாமியார் தானே, எந்த விஷயம்னாலும் அவங்க கிட்ட பேசு, அவங்க தானே உனக்கு பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ரவிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ மீனா சொல்றாங்க, சுருதி இது உங்க அம்மா உங்களுக்காக செஞ்ச விஷயம், நீங்க தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாருங்க மீனா, நீங்க என்னோட வெல்விஷர் ஓகேவா, நீங்க சொல்றீங்க அப்படின்றதுக்காக நான் கேட்கிறேன், மற்றபடி அவங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பட் நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா எங்கள் அம்மா எப்படி இப்படி வந்து கேங்ஸ்டாராக மாறினாங்க அப்படின்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், மற்றபடி நான் எதையுமே யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பொட்டில் அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டாங்க. அப்போ ரவிக்கு வந்து மன்னிப்பு கேட்க சொல்றாரு. யார்கிட்ட, நீத்துக்கிட்ட போய் நீ தான் மன்னிப்பு கேட்கணும், இப்படி நடந்த விஷயத்துக்கு மன்னிச்சிரு நீத்து அப்படின்னு சொல்ல உடனே பயங்கரமாக கோவம் வந்துருச்சு சுருதிக்கு, நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிட்டாங்க. அண்ட் முத்து அந்நேரம் ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்குறாரு, டே இங்கே பாரு, நம்ம தப்பு பண்ணாலும் சரி அவங்க தப்பு பண்ணாலும் சரி மன்னிப்பு ஏதோ நம்ம தாண்டா கேட்கணும், என்னடா இன்னும் வாழ்க்கை புரியாமல் இருக்க, அது போக அந்த பொண்ணுக்காக இந்த பொண்ணு போய் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க மாட்டா, நீ வேணா போய் கேட்கலாமே தவிர்த்து சுருதி என்னைக்குமே கேட்க மாட்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு நம்ம முத்து. ஸோ இப்போ இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் அவர் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது ரவிக்கு. ஏன்னா ரவி வந்து பண்ணது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அந்த கம்பெனியை விட்டு வெளியே வரமாட்டேங்கிறாரு. இவர் வந்து எப்படா நம்ம கையில் பணம் இருக்குதோ அப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தெளிவாக இருக்காரு. அப்போ முத்து இப்படி தான் தாஜா பண்ணணும் அப்படி தான் தாஜா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸை போட்டுக்கிட்டு இருக்காரு. ரவி புரிஞ்ச மாதிரியே ஃபீல் பண்ணுறாரு. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரவி அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் அடுத்த கட்டமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதாங்க ரோஹிணிக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க செருப்படி வாங்குறதுக்கான நேரம் நெருங்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோஹிணி வந்து ஒரு போர்டிங் ஸ்கூலில் கிறிஸ்ட சேர்த்து விட்டாங்க இல்லையா, அதோட மேனேஜர் இப்போ எந்த கடைக்கு வந்திருக்காரு அப்படின்னா நம்ம ரோஹிணியோட கடைக்கு, அதாவது மனோஜோட கடைக்கு தான் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதற்காக அப்படின்னா அவங்க ஹாஸ்டலுக்கு தேவையான 4 டிவி வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த கடைக்கு வந்திருக்காங்க. எங்கள் சிட்டியில் வேறு எந்த கடையுமே கிடையாது அப்படின்றதுனால நேராக இந்த கடைக்கு வந்திருக்காங்க. அதை கூட்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் கிடையாது, நம்ம மனோஜோட ஃப்ரெண்டு ஒரு மொட்டை பாஸ் இருக்கார் இல்லையா, அவர் தான் இவர் இங்கே கூட்டு வந்திருக்காரு. இது நம்மளோட நண்பரோட கடை தான், உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நல்லா ஆஃபரில் பண்ணி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இந்த கடைக்கு கூட்டு வர அவரும் இந்த கடைக்கு தான் வந்திருக்காரு. ஸோ அப்போது பேச்சுவாக்கில் சொல்கிறாரு, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன்னு தெரியுமா சார், பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா ஸ்போர்ட்ஸு, டிஸ்கவரி இந்த மாதிரி சேனலை வச்சு காட்டுங்க, அப்போ தான் அவங்களுக்கு வந்து நாலேஜ் வளரும், அப்போ தான் அவங்க வந்து ஃப்யூச்சருக்கு கேரியருக்கு ரொம்ப யூஸ் ஆகும், மற்றபடி இந்த காமெடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்க சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு. அப்போ மேனேஜரும் சார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் கேட்க, ஆமாம் சார் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாலேஜ் வராது, பட் டிஸ்கவரி இந்த மாதிரி ஒரு நல்ல தரமான சேனல்லாம் நீங்கள் பார்க்க வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நாலேஜ் வந்து எங்கேயோ போயிடும் சார் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சார் நீங்கள் என்ன சார் படிச்சிருக்கீங்க, இவ்வளோ கரெக்டாக பேசுகிறீங்க, இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, சார் நான் எவ்வளோ டிகிரி படிச்சிருக்கேன் தெரியுமா, என்னோட விசிட்டிங் கார்டை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விசிட்டிங் கார்டு எடுத்து காட்டுறாரு. அதில் விசிட்டிங் கார்டு ஃபுல்லாகவே அவரோட நேம் தான் இருக்குது. ஸோ அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்ப்பா எல்லாம் ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று பண்ண போகிறேன், நீங்கள் வந்து எங்கள் ஸ்கூலில் சீஃப் கெஸ்ட்டாக வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பார்த்து அவர் கேட்குறாரு. மனோஜுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல, என்னது நம்மளை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க, என்னடா இது நம்ம சீஃப் கெஸ்ட்டாக போக போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரிய ஷாக்கில் இருக்காரு. சார் என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் நிஜமாக தான் கேட்குறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் சார் நீங்கள் எங்களோட ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, சார் கண்டிப்பாக சார் நான் வரேன் சார் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அண்ட் அவங்களுக்கான பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% ஆஃபர் சார் உங்களுக்கு, நீங்கள் வந்து ஸ்கூலுக்காக வாங்குறேன்னு சொல்கிறீங்க, அதே மாதிரி இவரோட ஃப்ரெண்டாக வேறு இருக்கீங்க, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் 20% நான் ஆஃபர் தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கெத்தாக சொல்ல, இவரும் வந்து சந்தோஷமாக அந்த ஆஃபரை ஏற்றுக்கிறாரு. அண்ட் இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் மட்டும் ஆகுங்க சார், ஏன்னா நீங்கள் வந்து பேசினாதான், நீங்கள் வந்து எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து பேசுகிறீங்களோ அப்போ தான் சார் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிச்சு வரும், அந்த பிள்ளைங்க அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்ல, ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா கெத்தாக கிளம்பிட்டார் மனோஜும். அண்ட் அடுத்த சீனை அப்படியே காட் பண்ணிங்கன்னா நம்ம சுருதியை காட்டுறாங்க. சுருதி நேராக அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணது அவங்களுக்கும் தெரியாது இல்லையா, ஸோ அதனால் அதை பற்றின விஷயங்களை கேட்கறதுக்காக நேராக வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாங்க. நீங்கள் எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போடுறாங்க. யாருமா அவங்களை இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண சொல்லுது, எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை, நான் வந்து உங்களை இப்படி பண்ண சொல்லி கேட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சொல்கிறாங்க. பட் இவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்ன சுருதி, என்ன மௌலே, என்ன நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே பார் சும்மா நடிக்காத, எதுவுமே தெரியாத மாதிரி நான் சொல்கிறேன், நீ தான் இந்த விஷயத்த பண்ண அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால மறைக்க முடியல. ஆமாம் மௌலே, நான் தான் பண்ணேன், உனக்கு நல்லதாயிட்டு நினச்சி நான் பண்ணேன், எனக்கு வேற எதுவும் வேற எதுக்காகவும் நான் பண்ணலை, உனக்கு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் நான் பண்ணேன், மற்றபடி இதை வந்து நான் பண்ணணும் அப்படின்னு எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வந்து உன்னை சொல்ல சொன்னேனா, எனக்கு நீ நல்ல விஷயம் பண்ணு அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்ககிட்ட கேட்டேனா? கேட்கல, நீ ஏன் எதுக்கு இந்த விஷயத்தை தேவையில்லாத விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சுருதி சொல்கிறாங்க. மௌலே எங்கே பாரு, எனக்கு என்னமோ தப்பாக தெரியுது, நீத்து ரெஸ்டாரண்ட்டை விட்டு உன் மாப்பிள்ளையும் வர்ற மாதிரி தெரியல, நான் விசாரித்த வர நீத்துவோடும் பழக்கமும் சரி கிடையாது, ஏன்னா நீத்து ரொம்ப தப்பாக பழகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி தகவல் கிடைக்குதுமா, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி வேவு பார்க்க சொன்னேன்னா, நான் வந்து இந்த மாதிரி கேட்டேன்னா, அவங்க ரெண்டு பேரும் தப்பாக பழகுறாங்கன்னு உங்ககிட்ட ஏதாவது சொன்னேன்னா, நீ ஏன் எதுக்குமா தேவையில்லாத வேலை பார்க்குற, எனக்கு தெரியாதா அவங்க எப்படி பழகுறாங்க, அவங்க என்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரவி எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும், நீ எனக்கு வந்து சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், உன் வேலை எதுவும் அதை மட்டும் நீ பாரு, உங்ககிட்ட கேட்டால் நீ மிச்ச விஷயத்த பண்ணு, மற்றபடி நீ எந்த விஷயம் பண்ணாத அப்படின்னு சொல்லி நல்லா திட்டி விட்டுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லாவே தெரியும் நிச்சயமாக ரவி அந்த தப்பை செய்ய மாட்டார் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவங்க வந்து நல்லா திட்டி விடுறாங்க. இதுக்கப்புறம் நீ இந்த விஷயத்தை நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. ஆனாலும் இவங்க சும்மா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்தடுத்து பிரச்சனை ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது பார்த்தீங்கன்னா சுருதியையும் ரவியையும் இவங்க வீட்டுக்கு கூட்டு வரணும் அப்படின்றது தான் அவங்களோட எண்ணம். சுருதி ரவியை விட்டுட்டு வந்தாலும் இவங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா ரவிக்காகலாம் இவங்க எதுவும் செய்யலை. பட் சுருதி வந்து ரவியை கூட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க அதை தானே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா வேலையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் அவங்க நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க நினச்ச விஷயம் நடக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க, எந்த விஷயமும் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தாங்க இப்போது ரவி விஷயத்தில் ரவியை எப்படியாவது இவங்க கூட இழுத்துக்கிறணும், இவங்க சொல்கிற விஷயத்தை கேட்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரவி ரொம்ப தெளிவாக இருக்காரு. நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு வந்து யார் அட்வைஸ் பண்ணணும், எதுக்கு வந்து யாரும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, எனக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குது, அந்த நாலேஜுக்கு உட்பட்டு தான் நான் எதுனாலும் செயல்படுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாகவே இருக்காரு. இது அவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனையாக தான் ஏற்படுத்தும். ஏன்னா ரவியை வந்து இவங்க கட்டுப்பாட்டில் இவங்க கண்ட்ரோலில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஆனால் கடைசியில் எதுவுமே நடக்கலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால தான் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா எப்படியாவது ரவியை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னைக்கா இருந்தாலும் அது வாய்ப்பே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ரவி நம்ம கண்ட்ரோலில் வந்துக்கிறலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. அவர் என்ன தான் சொன்னாலும் அவர் வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து முதல்ல வந்து அவர் இதை வந்து ஏற்றுக்கவே மாட்டார். இவங்க என்ன தான் சொல்லி தலைகீழ நின்னாலும் நிச்சயமாக இதெல்லாம் வந்து அவர் வந்து அலோவ் பண்ணவே மாட்டார், முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டே இருப்பார். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா வேணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணுவாங்க. அண்ட் வேண்டாம் அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே முயற்சி பண்ண மாட்டாங்க.
ஸோ ஆனால் அவர் அப்படி கிடையாது. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணி ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சார்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை செஞ்சு முடிப்பார் நம்ம ரவி. ஸோ அதுக்காக தான் அவர் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே பக்காவாக போய்கிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. சீக்கிரமே இதை வந்து சுருதி புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா சுருதி அந்த விஷயங்கள்லாம் புரியாமல் தேவையில்லாமல் அவரோட வாழ்க்கையை வந்து கெடுக்கணும் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட கெடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல விஷயம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நினச்சி கெடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சுருதியும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. ரவியை நான் கூப்பிட மாட்டேன், ரவி வந்தால் வரட்டும், அது அவனோட விருப்பம். நானாக வந்து வா நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் சொன்னேன். பட் அவன் அதை கேட்கல அப்படின்றதுக்கப்புறம் நானாக போய் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. சரி, அடுத்த நாள் எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் தான் முழுக்க முழுக்க ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறாரு. இப்போ சீஃப் கெஸ்ட்டாக வந்து கூப்பிட்டுருக்காங்க. அப்போ இவர் பேசுகிறத வச்சு அடுத்தடுத்து ஸ்கூலில் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க. அப்போது பெரிய லெவலுக்கு நீங்கள் போகலாம், உங்களோட ப்ராடக்ட்டும் நிறையா வந்து சேல்ஸ் ஆக ஆரம்பிக்கும், உங்களுக்குன்னு ஒரு பெரிய கூட்டமே கிளம்பிரும். அப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நம்புறதுக்கு சில ஆட்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்தவரும், அதாவது அந்த மேனேஜரும் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயத்த சொல்லி கொடுத்துட்டார் இல்லையா. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அது இவருக்கு பெரிய சிக்கலாக தான் இருக்குது. ரோகிணிக்கு இப்போ வரைக்கும் யார் இங்கே வந்துட்டு போனாங்க, இவர் எந்த ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக போகிறான் அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாது. ஸோ அப்படியே நாளைக்கு எபிசோடில் கட் பண்ணிங்க அப்படின்னா மனோஜ் அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்காக பயங்கரமாக ப்ராக்டிக்ஸ் எடுக்கிறாரு. பேசுகிறாரு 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 பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறாரு. ஆனால் வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா நாய் குலைச்சிக்கிட்டு இருக்குது. அப்போ இவங்க எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி எல்லாரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் பேசுறது நாய்க்கே பிடிக்கல போல இருக்குது, தயவு செஞ்சு கொஞ்சம் ஆஃப் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மனோஜை வந்து நம்ம விஜயா மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஏய் நீ பேசுகிறா, இவங்க பிடித்தேன் பொறாம பிடிச்சவங்க, நீ அந்த ஸ்கூலுக்கு போகிறன்றதே இவங்களுக்கு பொறாம, நீ பேசுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல இவர் எப்பெல்லாம் பேசுகிறாரோ அப்போல்லாம் நாய் பேக்ரவுண்ட்லேருந்து கத்திக்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, டேய் உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும் சீஃப் கெஸ்ட் அப்படின்னா, என்ன ஒரு ஸ்கூல்ல இருந்து சீஃப் கெஸ்ட்டாக பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்கடா, நான் போய் அவங்க கிட்ட பேசணும் அப்படின்றதான் ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ பேசு, நான் வேணான்னு சொல்ல, தயவு செஞ்சு உன் மூலையில் இருக்கிறத நீ பேசாதப்பா, யாராவது பேசுனது யாராவது சொன்ன விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு வந்துரு, நீ ஏன் தேவையில்லாமல் பேசி அடி வாங்கிக்காத, நீ போன அப்படின்னா கண்டிப்பாக அடி வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக அதான் உண்மை. ஏன்னா இவர் போய் ஏதாவது வில்லங்கமாக பேசி அடி வாங்குவார். இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே அப்படி விஷயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் முத்து சொல்லி விடுறாரு, நீ தேவையில்லாமல் பேசி அடி வாங்கிட்டு இருக்காத, நீ பேசணுமா வந்தோமா அப்படின்ற மாதிரி இரு, தேவையில்லாத விஷயங்கள் பண்ணாத அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது முத்துவுக்கு வந்து நல்லாவே தெரியும், இவர் இப்படி தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால தான் சொல்கிறாரு, நீ தேவையில்லாத எந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகாத அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் மனோஜ் அந்த விஷயத்தை கேட்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டார். அவர் செய்கிற விஷயத்தை மட்டும்தான் சரின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருப்பார். ஸோ அதே தான் ரிப்பீட்டடாக அவர் செய்வார்னு வச்சுக்கோங்களேன். இந்த முறையும் அதே விஷயத்தை தான் செய்ய போகிறாரு. பட் இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் கிறிஷ் இருக்காரு. கிறிஷ் அங்கே தான் இருக்கார் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா களைகட்டும் எபிசோடு. ஏன்னா நம்ம அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், கிறிஷ் அங்கே தான் இருக்கார் அப்படின்ற விஷயம் தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா போதும், உடனே இவர் வந்து வீட்டில் வந்து சொல்லிடுவார், இந்த மாதிரி கிறிஷ் அங்கே தான்ப்பா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா போதும், ரோகிணி அங்கே அவுட்டு. ரோகிணி வந்து இந்த விஷயம்லாம் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இப்படி ஒரு விஷயம் தெரிய வந்ததோ அவ்வளோதாங்க, ரோகிணி இத்தோட காலி. ஏன்னா மனோஜும் சும்மா இருக்க மாட்டார். மனோஜ் சும்மா இருப்பார்னு நினச்சிங்க, நேரம் வந்து வீட்டில் வந்து சொல்லிடுவார், அந்த பையன் அங்கே தான் படிக்கிறான், நான் அந்த பையனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடுவார் எக்ஸ்ட்ராவா. ஏற்கனவே ரோஹிணிக்கு பல பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, இதில் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால சமாளிக்க முடியாது, சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ அதனால ரோஹிணி மாட்டுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக பெருகிரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால இப்போது நம்ம முத்து அண்ட் மீனா இவங்களும் கூட போனாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க போனாங்கனாலே தெரிஞ்சிடும் இவங்க யார், என்ன ஏது, எங்கேருந்து வந்தாங்க, நம்ம கிறிஷ் எதுக்காக அங்கே சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரிஞ்சிடும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா மகேஸ்வரி அப்படின்ற ஒரு பேரில் தான் இருக்கும். அப்பையும் ரோகிணி மாட்ட மாட்டாங்க. ரோகிணியும் அடுத்த முறை மாட்டுற மாதிரி இருந்தாலும் அவங்க மாட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தெளிவாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மகேஸ்வரி அப்படின்ற பேரில் தான் அவங்க காலேஜில் சேர்த்துருக்காங்க, அவங்கள தான் கார்டியனாக போட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி தான் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது நிரந்தரமானு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். அது என்னைக்கா இருந்தாலும் அவங்க மாட்டுறது மாட்டி தான் ஆகணும். ஏன்னா தப்பு பண்ணிட்டு யாருமே தப்பிக்க முடியாது. ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் இன்றைக்கி வேணால் தப்பு பண்ணிட்டு கொஞ்சம் சுற்றலாம், பட் அது அவங்களால தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் அவங்க அசிங்கப்பட்டு நிற்க போகிறது உறுதி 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 அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ முத்து மீனா இதுக்கப்புறம் வந்து அவங்க பண்ண போகிற முக்கியமான விஷயம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அடுத்தடுத்து உண்மைகளை கண்டுபிடிக்கணும், நிறையா விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பண்ண வேண்டியது இருக்குது. முத்துவாக இருக்கட்டும், மீனாவாக இருக்கட்டும், கிறிஷ் எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மற்ற யாரும் தேடலை அப்படின்னாலும் இவங்க ரெண்டு பேரும் தேடுறாங்க. கிறிஷ் எங்கே இருக்கான், கிறிஷ்க்கு ஏதாவது பிரச்சனையா, கிறிஷ்க்கு ஏதாவது இஷ்யூ அப்படின்னு சொல்லி இவங்க தேடிக்கிட்டு தான் இருக்காங்க கிறிஷை. அப்போ கிறிஷ் இங்கே தான் இருக்கார் அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு பெனிஃபிட் தான். கிறிஷ்க்கு என்ன விஷயம் பண்ணணுமோ அல்லது என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதை கண்டிப்பாக முத்து மீனா செய்வாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஷை வந்து அவங்க ஒரு பிள்ளையாக தான் பார்க்குறாங்க. கிறிஷை வந்து அவங்க வேற மனுஷன் வேற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்றைக்குமே பார்த்தது கிடையாது. கிறிஷையும் அவங்களோட பையன் அப்படின்ற ஒரு லெவலுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால கிறிஷ்க்கு என்ன தேவையோ அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. அவங்க அம்மா யார் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நாள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுதான் இப்போதைக்கு அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த உண்மையை கண்டுபிடிச்சா போதும் கிறிஷோட வாழ்க்கை ஒட்டுமொத்த வாழ்க்கையே மாறிடும். ஏன்னா கிறிஷும் பாவம் தான், கஷ்டப்பட்டு அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு இருக்காரு. அவரும் அவங்க அம்மா கூட சேரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பட் அதுக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் அமையலை. ஏன்னா அவரோட அம்மாவை தேடினாலும் அவங்க அம்மா கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எப்படியாவது பண்ணி தன்னோட தாயை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்க்கலாங்க எப்படி கண்டுபிடிக்க போறாரு. ஏன்னா உண்மையான நம்ம குழந்தையோட, அதாவது கிறிஷோட அம்மா யாரு, அவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லா தகவலும் தெரிய வரணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நிச்சயமாக தெரிய வரும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தாலும் பட் எப்படி அப்படின்ற ஒரு கேள்வியோட தான் நகருது. நம்மளும் கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கும், எப்படா இந்த விஷயம் தெரிய வரப்போகுது, என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய எதிர்பார்ப்பில் காத்திருக்கோம். பட் எல்லாமே புதுசாக போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா இதுக்கப்புறம் நிறையா உண்மைகள் தெரிய வர வேண்டியது இருக்குது. அந்த உண்மைகள் எல்லாம் ஒன்னின் பின் ஒன்றா தெரிய வந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து ரோகிணி மாட்டுவாங்க, ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.